என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் அருகே நல்லாத்தூர் ஊராட்சியில் மகளிர்களுக்கான இலவச பேருந்து வசதியை துவக்கி வைத்த உத்திரமேரூர் எம்எல்ஏ சுந்தர், செய்யூர் எம்எல்ஏ பாபு, காஞ்சிபுரம் எம்பி செல்வம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய நல்லாத்தூர் ஊராட்சியில் 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. ஊராட்சியில் பேருந்து வசதி இல்லாததால் மருத்துவமனைக்கும் அத்தியாவசிய தேவைக்கும் திருக்கழுக்குன்றம் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் ஊராட்சியில் உள்ள முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் குப்பம்மாள் உள்ளிட்ட பெண்கள் வைத்த கோரிக்கையின் பேரில் உலக மகளிர் தினமான இன்று மகளிருக்கான இலவச பேருந்து வசதியை உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளருமான சுந்தர், செய்யூர் எம்எல்ஏ பனையூர் பாபு, காஞ்சிபுரம் எம்பி செல்வி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய சேர்மன், அரசு தெற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன், ஒன்றிய கவுன்சிலர் சுமதி, ஊராட்சி மன்ற தலைவர் பிரமிளா சிவா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.